உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது நீங்கள் இப்போது இந்த காணொளியில் கண்டு கொண்டிருப்பது லாச்சப்பலில் இருக்கக்கூடிய நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஒரு அங்காடி அமைத்திருக்கின்றார்கள். இது லாச்சப்பலில் இருக்கின்ற வர்த்தக சங்கங்களால் சேர்ந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே வந்து சிறுவர்களுக்கான விளையாட்டு உடை, குளிர்கால உடைகள் மற்றும் சிற்றுண்டி சாலைகள் போன்றவற்றையும் இங்கே அமைத்திருக்கின்றார்கள். இங்கே வந்து நீங்கள் பொருட்கள் ஓரளவுக்கு மலிவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். இது காலையில் 8-9 மணி போல இந்த கடைகளை திறப்பார்கள். திறந்த பிற்பாடு அதன் பிற்பாடு இரவு 9-8 மணி வரைக்கும், இரவு 9 மணி இல்லை 8 மணி வரைக்கும் இந்த கடை திறந்திருக்கும் என்று சொன்னார்கள். இங்கே வந்து குளிர்கால உடைகள் எல்லாம் மலிவு விற்பனையில் போட்டிருக்கின்றார்கள். ஓரளவுக்கு நீங்கள் மற்ற இடங்களில் வாங்குறதை விட இங்கே மலிவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே ஒரு பக்கம் சிற்றுண்டி சாலையும் இருக்கின்றது. அங்கேயும் உடனுக்குடன் வந்து சுட சுட கொடுக்கின்றார்கள். இங்கே பாருங்கள், மக்கள் விளையாட பிள்ளைகளை விளையாடுவதற்கும் பொருட்கள் பெற்றுக்கொள்வதற்குமாக வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நான் வந்த நேரம் எல்லாம் கடை எல்லாத்தையும் கட்டி பொருட்கள் எடுத்து கட்டி கொண்டிருந்தார்கள். அந்த நேரம்தான் நானும் வந்தேன். இரவு 8 மணி ஆகிறது. ஆகையினால் முழுமையாக எல்லாத்தையும் காட்சிப்படுத்த முடியவில்லை. இருந்தாலும் நீங்கள் இந்த ஓரளவுக்கு கிட்ட இருக்கிற நீங்களோ அல்ல தூரத்தில் இருக்கிற நீங்களோ உங்களுக்கு வாங்க விருப்பம் இருந்தால் இந்த இடத்துக்கு வந்தீங்கள் என்று சொன்னால் நீங்களும் உங்களுடைய உடைகள் போன்றவற்றை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட மேடை அமைத்திருக்கின்றார்கள். அங்கே நிகழ்ச்சிகளும் பகலில் நடக்கின்றது. நீங்களும் வந்து பதிவு செய்து உங்களுடைய நிகழ்ச்சிகளையும் எதுவும் பாடல் ஆடல்கள் செய்யலாம் என்று நினைக்கின்றேன். பாருங்கள், அதிலே போட்டிருக்கின்றார்கள் பாரிஸ் தமிழர் வர்த்தக சங்கம் நடத்தும் நத்தார் பண்டிகை நத்தார் கொண்டாட்டம் அதில் போட்டிருக்குது. அப்போ அதை பாருங்க, பார்த்து வாங்கோ. அது மற்ற எல்லாரும் இதுக்குள்ளே வந்து வெளியிடங்களில் இருந்தும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ காலநிலையும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிறதால பெரிய கடும் குளிரண்டு இல்லை, வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு தெரியும், லாச்சப்பலுக்கு எந்த பக்கத்தால் அண்ணனும் வரலாம். இப்போது இந்த வீதிகள் ஒரு உள்வீதி வேலை நடந்து கொண்டிருந்த அந்த வேலையை முடிஞ்சு இப்போ அதால் எல்லாம் வரக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் எந்த பக்கத்தால் என்றாலும் இப்போ வந்து இங்கே உங்களுடைய மகிழுந்துகளை நிறுத்தியோ அல்லது வந்து நீங்கள் தொடர் உந்து வழியாகவோ வந்து வரலாம். லாச்சப்பலுக்கு எல்லா வழியாலையும் வரலாம். கார்டன் ஹோட்டல் வந்து வரக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் புறநகர் பகுதியில் இருந்தால் என்ன, பெருசுண்ட புறநகர் பகுதியில் இருந்தால் என்ன, இல்லை அருகில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வாருங்கள், வந்து உங்களுக்கு வேண்டிய பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். குளிர்கால உடைகளையும் மலிவாக வாங்கி கொண்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்கி வைத்தால் கூட ஊருக்கு போகும் பொழுது அல்ல அங்கே யாருக்காவது கொடுத்து விட வேண்டும், அனுப்ப வேண்டும் என்றால் அனுப்பலாம். இப்போது அனர்த்தங்கள், வெள்ள அனர்த்தங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அவர்களுக்கு வாங்கியது நீங்கள் பொதி அனுப்ப போறீர்கள் என்றால் கூட இதில் மலிவாக வாங்கி அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இங்கே வந்து அவர்களுடன் கதைத்து பெற்றுக்கொள்ளலாம். எங்களுடைய தமிழ் மக்கள் தான் எல்லாம் கடை அமைத்திருக்கின்றார்கள். வேறு நாட்டுக்காரரும் ஒன்று ரெண்டு கடை அங்கால வைத்திருக்கின்றார்கள் தான். ஆனாலும் எங்களுடைய தமிழாக்கள் கடையிலும் அவர்கள் வேலை செய்கின்றார்கள் பணி நிமித்தமாக. இங்கே இந்த வீதி வந்து பார்த்தீங்கள் என்றால் முதல் கொஞ்ச நாளாக இப்போ வேலை நடந்து கொண்டிருந்தது. முதல் இருந்ததை விட இப்போ வந்து இந்த வீதி சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். முதல் இருந்தது கொஞ்சம் அகலமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் அகலத்தை குறைச்சிட்டார்கள். இப்போ அது ஒரு வாகனம் மட்டும்தான் வரலாம். முதல்ல ரெண்டு வாகனங்கள் விலத்தி செல்லக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ அவ்வாறு இல்லை. அப்போ அதுவும் ஒரு பக்கம் இருக்கின்றது. இங்கே தையல் கடைகள் இருக்கின்றது, பல்பொருள் வாணிபங்கள் இருக்கின்றன, புடவை கடை, புடவையகங்கள் இருக்கின்றன, நகைக்கடை இருக்கின்றது. இதுகளெல்லாம் ஒரு சிறப்பான கடைகள் உங்களுக்கு தெரியும். அடுத்தது இதில் வந்து பிடிகே சன்கரை இந்த வர்த்தக நிலையம் இருக்கின்றது. இதுவும் பிஎஸ்கோவும் வந்து கொஞ்சம் லாச்சப்பலுக்குள்ள பெரிய கடைகள் உங்களுக்கு தெரியும். இந்த வர்த்தக நிலையங்கள் வந்து கொஞ்சம் பெரிய கடைகள், எல்லா பொருட்களையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான கடைகள் என்று சொல்லலாம். ஆகவே நீங்கள் வெளியில இருந்து வாரவர்கள் ஏதாவது வாங்க வேணுமென்றால் அதிகமாக நீங்கள் இங்கே தான் வருவீர்கள். கூடுதலானவர்கள் வந்து புறநகர் பகுதிகளில் இருந்து வாரவர்கள். இது வந்து அச்சகம். இது இங்கே வந்து உங்களுடைய அச்சு பதிப்புகள் அதுகள் போன்றவற்றை செய்கிற என்றால் வாழ்த்துகள் ஏதாவது அடிக்க கொடுக்குறனாலும் நீங்கள் அடிக்க கொடுக்கலாம். இதில் வந்து விஎஸ்கோ இந்த இன்னும் ஒரு கடை கிளை ஒன்று திறந்திருக்கின்றார்கள். இதுலேயும் வந்து கூடுதலாக எல்லா பொருட்களும் இருக்கும். அவைன்ற கடை என்ற கிளை தான் இது. ஆனாலும் பிரச்சனை இல்லை. இங்கே இதில் வந்து மொழிபெயர்க்கிற நிலையங்கள், இங்கே அழகிருஷ்ண பவான் போன்ற உணவகங்கள் எல்லாமே இங்கே அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த இடங்களால் இந்த இடத்துக்கு வந்தால் உங்களுக்கு வேண்டியவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த ஒரு சைவ சாப்பாடு கடையும் ஒன்று திறந்திருக்கின்றார்கள். அங்கால அதில் இருக்குது உங்களுக்கு டிஸ்னி உணவகம் என்று சொல்லி இருக்குது, அதுவும் இருக்குது. பாருங்கள், ஒரு பேருந்து சென்று கொண்டிருக்கின்றது. அங்கே நேர தெரிகிறது தான் பிஎஸ்கோ என்று சொல்லக்கூடிய வர்த்தக நிலையம். அந்த கடையில் வந்து அது ஒரு பல்பொருள் வாணிபம் தான். பழங்கள் கூட எல்லா பழ வகைகளும் அங்கே அதிகமாக இருக்கும். வாழைப்பழங்கள் கூட எல்லா வாழைப்பழங்களும் இருக்கும். மரக்கறிகள் கூட உடனுக்குடனாக வந்து செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக அவர்கள் எல்லா கடைகளுக்கும் கொஞ்சம் விநியோகம் செய்வார்கள். இது ஏற்கனவே இன்னொரு காணொளியிலும் இது இப்போது உங்களுக்கு பதிவேற்றம் செய்திருந்த நான் பார்த்தீங்களோ என்னோ தெரியல. இதையும் பாருங்கோ, பார்த்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் லாச்சப்பல் என்று சொல்லக்கூடிய இடம். சின்ன யாழ்ப்பாணம் என்று சொல்லலாம், அல்லது ஒரு கூடுதலாக இங்கே எங்களுடைய யாழ்ப்பாணம் மற்ற திருவண்ணாமலை மட்டக்களப்பு எல்லா இடத்தை சேர்ந்த தமிழ்நாட்டு தமிழர்கள் எல்லா நாட்டில் இருந்தும் இங்கே தமிழ் பேசும் மக்களும் கூட அதிகமாக எங்களுடைய தமிழர்கள் தான் இங்கே வர்த்தக நிலையங்களை அமைத்து இருக்கின்றார்கள். இதுவும் தமிழாக்கள் கடை தான். இப்படியே வந்தால் இது கூடுதலாக தமிழாக்கள் கடை, வேறு ஆக்கள் கடைகளும் இருக்குது. தொலைபேசி கடைகள் இருக்குது. அங்கே இந்தியன் இனிப்பு பண்டங்கள் செய்து விற்கிற கடைகள் இருக்குது. சிகை அலங்காரம் செய்கிற நிலையங்கள் இருக்குது. இப்போ இதில் வந்து மாலை கடையுண்டு. அந்த கடையும் அந்த வர்த்தக நிலையமும் வந்து கொஞ்சம் கனகாலமாக இருக்கிற கடை அதில் இருக்குது. அது வந்து கனகாலம் நீண்ட காலங்களாக இருக்குது. அங்கேயும் வந்து பொருட்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்ன முதல்ல வந்து எல்லா இடமும் ஒரே விலையாக இருந்தது. இப்போ வந்து லாச்சப்பல்ல அதிகமாக எல்லா பொருளும் வந்து கொஞ்சம் அம்பசம் 1 ரூபா அல்லது 75 25 கூடுதலாகத்தான் இப்போ இருக்குது. சில நேரம் அவர்கள் வாடகை கூட அந்த இதுலேயும் ஒரு சிற்றுண்டி சாலை இருக்கின்ற இது ஒரு அக்கா மையம் நடத்தினும் நல்ல இது உண்டு. அதில் வந்து அம்பாள் பல்பொருள் வாணிபம் அது ஒன்று இருக்குது. பாரிஸ் பல்பொருள் வாணிபம் இருக்குது. இங்கே இதில் தான் அந்த மாலா கடையான் இருக்குது. அது பூட்டி இருக்குது, அது பூட்டிட்டாங்க. ஆனால் இங்கே ஒன்று என்னென்னா திங்கக்கிழமை வந்து கடைகள் கூடுதலாக பூட்டாக இருக்கும். மற்ற நாட்களில் வந்து கூடுதலாக திறப்பாக இருக்கும். ஞாயிறம் திறப்பார்கள். நீங்கள் ஞாயிறம் வந்து கூடுதல்.